வணக்கம் நண்பர்களே, இந்த கதையின் மூலம் உங்களுடன் இணைவது நான் சொப்னா. அடுத்த நாள் காலை நேரத்துடனே எழுந்த சூர்யா முதலில் சென்று குளித்து தயாராகி வந்து பிறகு கமலியை எழுப்பினான். கமலி எழுந்திருடி. என்னாச்சு சூர்யா, எதுக்கு என்ன இவ்வளவு சீக்கிரம் எழுப்புறீங்க? இல்ல இன்னைக்கு காலேஜ் போகணும் இல்ல சர்டிபிகேட் வாங்குறதுக்கு என்றதும், போலாமே, கொஞ்சம் பொறுமையா கூட போலாம். இல்லடி, அவங்க டென் தேர்ட்டிக்கு நம்மள வர சொல்லியிருக்காங்க, அந்த டைம்க்கு தான் நம்ம போகணும். அதை விட்டுட்டு நம்ம இஷ்டத்துக்கு போனோம்னா அங்க வெயிட்டிங் பீரியட் அதிகமாயிடும். இன்னைக்கு எக்ஸாம் ரிசல்ட் வேற இருக்குதுன்னு காவியா சொன்னா. அப்படி இருக்கும் பொழுது அங்க ரொம்ப கூட்டமா இருக்கும்ல என்றதும், சரி ஓகே என்று அரை மனதோடு எழுந்து அமர்ந்தவள் அவன் கையில் இருந்த பால் கிளாஸை வாங்கி கொண்டு, சூர்யா ஃபர்ஸ்ட் நான் பிரஷ் பண்ணிட்டு வந்து இந்த பாலை குடிக்கிறேன், அதுக்கப்புறமா குளிச்சு தயாராகவா, எனக்கு ரொம்ப பசிக்குது என்றாள். என்னடி இதெல்லாம் ஒரு கேள்வியா? நீ பிரஷ் பண்ணாம அப்படியே இந்த பாலை குடிச்சா கூட எனக்கு பிரச்சனை இல்லை என்றதும், இல்ல இல்ல நான் வந்துடுறேன் இருங்க என்று வேகமாக எழுந்திருக்க, ஒன்னும் அவசரம் இல்ல, எது செய்யறதா இருந்தாலும் கொஞ்சம் மெதுவாவே செய்டி. ஓகே சூர்யா என்று அவன் கன்னத்தை கிள்ளி முத்தம் கொடுத்துவிட்டு பல் துலக்கி முகம் கழுவி வந்தவள் அந்த பாலை வாங்கி குடித்துவிட்டு சிறிது நேரம் அமர்ந்திருந்தாள். பின்பு குளிப்பதற்காக சென்று குளித்து முடித்து வெளியே வந்ததும் அவள் ஒரு சேலையை எடுத்து கட்ட துவங்கினாள். அப்பொழுது, சூர்யா கொஞ்சம் இங்க வாங்களேன். என்னடி? இந்த கீழே இருக்க ஃபிளீட்ஸை மட்டும் என்னால குனிஞ்சு எடுக்க முடியல, அதை மட்டும் நீங்க கொஞ்சம் அழகா எடுத்து விடுறீங்களா ப்ளீஸ் என்றதும், இந்த ஃபிளீட்டை கொஞ்சம் எடுத்து விடுங்கன்னு சொன்னா நான் எடுத்து விட போறேன், அதை விட்டுட்டு ப்ளீஸ் அது இதுன்னுலாம் எதுக்குடி சொல்ற? ஓகே ஓகே சூர்யா கொஞ்சம் எடுத்து விடுங்களேன். சரி ஒரு நிமிஷம் இரு என்றவன் தரையில் அழகாக அமர்ந்து கொண்டு ஒவ்வொரு மடிப்பாக சேர்த்து ஒன்றாக அழுத்தி ஒரு தேய் தேய்த்து விட்டவன், இப்போ ஓகே வாடி என்று கேட்க, ஓகே சூர்யா thank you என்று மீண்டும் அவன் கன்னத்தை பிடித்து கிள்ளி ஒரு முத்தம் கொடுத்தாள். என்னடி காலையிலேருந்து இதோட ரெண்டாவது வாட்டி என் கன்னத்தை பிடிச்சி கிள்ளி முத்தம் கொடுத்துட்ட, என்னன்னே தெரியல சூர்யா, இன்னைக்கு உங்களை அப்படி பண்ணணும் போலயே இருக்கு எனக்கு என்றதும் உடனே சூர்யா, அப்படின்னா நம்ம நாளைக்கு காலேஜ் போய்க்கலாமா, நான் வேணா இன்னைக்கு ஆபீஸ்க்கு லீவ் போட்டுறவா என்று கேட்க, ஐயோ சூர்யா நீங்க இருக்கீங்க பாருங்க, கொஞ்சம் இடம் கொடுத்தா போதும், சரியான ஆளு சூர்யா நீங்க, அதெல்லாம் எதுவும் தேவையில்ல, நம்ம சட்டு புட்டுன்னு கிளம்புற வழியை பார்ப்போம் என்று கூற, இந்த விஷயத்துல மட்டும் தெளிவா இருப்பீங்களேடி என்று கூறிவிட்டு மீண்டும் எழுந்து சென்று சோஃபாவில் அமர்ந்து கொண்டான். பின் தன் மனைவி ரெடியாவதையே குறுகுறுவென்று பார்த்து கொண்டிருந்தான். பிறகு அவள் தயாராகி வந்ததும், சரி ஓகே சூர்யா நம்ம கிளம்பலாமா?
ஏதாச்சும் எடுத்துட்டு போகணுமாடி? அதெல்லாம் எதுவும் தேவையில்லை சூர்யா, வாங்க போலாம். அப்படியே ஏதாவது வேணும்னாலும் நான் கூகுள் டிரைவ்ல வச்சிருக்கேன், நம்ம அங்க போய் கூட பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம் என்று கூற, சரி வா என்று அவளை அழைத்து கொண்டு மெதுவாக படியிறங்கி வந்தான். அதே நேரம் ரேகாவும் அவர்கள் பின்னாலேயே இறங்கி வந்தாள். கீழே இறங்கி வந்ததும், good morning Kamali. Good morning Rekha, நீயும் எழுந்திருச்சு ரெடி ஆயிட்டியா? நான் அப்பவே ரெடி ஆயிட்டேன்டி, உனக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். சரி வா, நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு கிளம்பலாம் என்று கமலி கூறியதும் டைனிங் டேபிளில் சென்று அமர்ந்தார்கள். பின்பு அனைவருக்கும் காலை உணவு பரிமாறப்பட்டது. அதை சாப்பிட்டு முடித்துவிட்டு சூர்யா பிரபாவதியிடம், அம்மா இன்னைக்கு நான் ஆபீஸ்க்கு கொஞ்சம் லேட்டா தான் போவேன், நான் கமலியை காலேஜ் கூட்டிட்டு போயிட்டு சர்டிபிகேட் எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன் என்றதும், ஓகே சூர்யா, பார்த்து கவனமா கூட்டிட்டு போயிட்டு வா என் மருமகளை என்றார். சரிங்கம்மா என்றவன் உடனே நவீனை பார்த்து, நவீன் நீ இன்னைக்கு ஆபீஸ் போயிடு, பெண்டிங் ஒர்க் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நீ அதை பார்த்துக்கிட்டே இரு, நான் வந்து கண்டினியூ பண்ணிக்கிறேன் சரியா என்றான். சரிங்க அண்ணா, அதெல்லாம் ஒண்ணுமே பிரச்சனை இல்லை, நீங்க பார்த்து நிதானமா போயிட்டு பொறுமையா வாங்க, எல்லா ஒர்க்கையும் நான் பாத்துக்கிறேன் என்று கூறிவிட்டு ரேகாவிடம் திரும்பியவன், ரேகா அண்ணிய பத்திரமா பாத்துக்கோ சரியா, எங்கேயும் தனியா விட்டுறாத. ஓகே மாமா, நான் கண்டிப்பா அவளை நல்லா பாத்துக்குவேன், நீங்க பத்திரமா ஆபீஸ் போயிட்டு வாங்க என்று கூறவும் அவன் புறப்பட்டு சென்று விட்டான். பிறகு இன்னொரு காரில் ரேகாவும் கமலையும் அமர வைத்துவிட்டு சூர்யா வண்டியை ஓட்டிக்கொண்டு நேராக அவர்களுடைய காலேஜுக்கு சென்றான். அவர்கள் வண்டியை நிறுத்திவிட்டு காரில் இருந்து இறங்கும் பொழுது அதே நேரம் ஆகாஷுடைய காரும் அங்கு வந்து நின்றது. அதிலிருந்து ஆகாஷும் காவியாவும் ஜோடியாக இறங்கி வந்தனர். அவர்களை பார்த்ததும் சூர்யா, காவியா நீ காலேஜ் வருவேன்னு என்கிட்ட சொல்லவே இல்லையே. உடனே கமலியும் ரேகாவும், ஆமாமா சூர்யா, எங்க கிட்ட கூட சொல்லவே இல்லை. அண்ணி ரிசல்ட் பார்க்கணும்னா காலேஜுக்கு வந்துதானே ஆகணும் என்றதும், வரணும் தான், ஆனா வந்தே ஆகணும்னு அவசியம் இல்லைல்ல, ஆன்லைன்ல கூட செக் பண்ணிக்கலாமே. இருந்தாலும் டைரக்டா வந்தா ஃப்ரெண்ட்ஸையும் மீட் பண்ண மாதிரி இருக்கும் இல்ல, ஒரு சேஞ்சா இருக்கட்டும்னு வந்தேன் அண்ணி. வீட்லயே இருந்திருந்து எனக்கு எவ்வளோ போர் அடிக்குது தெரியுமா என்று பாவமாக பேசினாள் காவியா. அவளை பார்த்து சிரித்த கமலி, இந்த கொஞ்ச நாளைக்கே உனக்கு இப்படி இருக்குன்னா அஞ்சாறு மாசமா நான் அப்படித்தானே இருக்கேன், அப்போ எனக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப கஷ்டம்தான் நீ உங்க நிலைமை என்று கூற பின்பு இருவரும் சிரித்து விட்டனர். சரி சரி வாங்க, எதா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் உள்ள போலாம் என்று உள்ளே அழைத்து கொண்டு ஆபீஸ் ரூம் சென்றவர்கள் அங்கு வேலை செய்யும் பியூனிடம், அண்ணா இன்னைக்கு ரிசல்ட் எத்தனை மணிக்கு வருது?
அது ஒரு பதினோரு மணிக்கு வரும் சார். சரி, ஓகே. இவங்க என்னோட மனைவி கமலி. இவங்க இந்த இயர் தான் இங்க காலேஜ் படிச்சு முடிச்சிருக்காங்க. அவங்களோட சர்டிபிகேட் வாங்கவே இல்லை, அதை வாங்கிட்டு போறதுக்காக தான் வந்திருக்கேன். சார் உங்களை வர சொல்லி இருந்தாரா? ஆமாங்க, இன்னைக்கு எங்களை வர சொல்லி இருக்காங்க டென் தேர்ட்டிக்கு என்றதும், சரி அப்படின்னா நீங்க இங்கேயே வெயிட் பண்ணுங்க, சாரு இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல வந்துருவாரு, அவர் வந்த உடனே உங்களை நான் உள்ள அனுப்புறேன் என்றதும் ஓகே என்று கூறிவிட்டு அங்கிருந்த சேரில் அமர்ந்து கொண்டனர். அதே நேரம் காவியா ஆகாஷிடம், என்ன ஆகாஷ், வந்த உடனே கொஞ்ச நேரத்துல ரிசல்ட் வந்துரும், பார்த்துட்டு போகலாம்னு பார்த்தா பதினோரு மணி ஆகும்னு சொல்றாங்க. சரிடி, ஏன் அவசரப்படுற, இருக்கட்டுமே, இருந்து நிதானமா தான் பார்த்துட்டு போவோம், அது வரைக்கும் எனக்கு பக்கு பக்குன்னு இருக்குது இல்ல என்ற உடனே கமலி, காவியா இந்த மாதிரி டைம்ல நீ இந்த மாதிரி எல்லாம் டென்ஷன் ஆகக்கூடாது, புரியுதா? எக்ஸாம் எழுதிட்டல்ல, ரிசல்ட் எப்படி இருந்தாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்கணும், அவ்வளோதான். அதை விட்டுட்டு இப்போதைக்கு பயமெல்லாம் தேவையில்லை, ஓகே? வயித்துல ஒரு குழந்தை இருக்கு, ஞாபகம் இருக்குல்ல என்றதும், ஆமா அண்ணி, அப்பப்போ அதை நான் மறந்தே போயிட்டேன் பாருங்க என்று கூறியதும், சரி ஃபர்ஸ்ட் நீ ரிலாக்ஸா உட்காரு, நல்லா பிரீத் பண்ணு என்று கூற சூர்யா, ஆகாஷ், ரேகா மூவரும் கமலியையே பார்த்து கொண்டிருந்தனர். அப்பொழுது சூர்யா, என்ன கமலி, ஏதாவது எனக்கு தெரியாம யோகா டீச்சர் வேலையில சேர்ந்துட்டியா என்ன? சூர்யா, என்ன நீங்க கிண்டல் பண்றீங்களா? காவியாவை பாருங்க எவ்வளவு டென்ஷனா இருக்கா. அந்த டென்ஷனை குறைக்கிறதுக்காக தான் நான் இப்படி சொல்றேன். இதெல்லாம் எனக்கு டாக்டர் சொல்லி கொடுத்த ட்ரிக்ஸ் என்றதும், பாருடா உன் கூடவே தான் நான் வரேன், ஆனா ஒரு நாள் கூட இந்த ட்ரிக் எல்லாம் நான் கேட்டதே இல்லப்பா என்று கூறியதும், டாக்டர் என்னை தனியா கூப்பிட்டு செக் பண்ணும்போதுதான் இதெல்லாம் எனக்கு சொல்லி தருவாங்க சூர்யா என்று கூறினாள். பிறகு உடனே காவியா, ஆமா நீ நீங்க சொன்ன மாதிரி செஞ்சதுக்கு அப்புறம் இப்போ எனக்கு கொஞ்சம் பெட்டரா இருக்கு. சரி காவியா, நெக்ஸ்ட் மந்த் உனக்கு ஸ்கேன் இருக்கு, அதனால நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டா சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடு, சரியா? ஓகே அண்ணி, அதை பத்திலாம் கவலைப்படவே தேவையில்லை. அத்தை என்ன ஆல்ரெடி எனி டைமே ரெஸ்ட்ல தான் வச்சிருக்காங்க, இதுக்கு மேலேயும் ரெஸ்ட் எடுக்கணும்னா என்ன பண்றதுன்னு தான் தெரியல என்று விளையாட்டாக சொல்லி சிரித்தாள். காவியா, எங்க அம்மாவையே நீ கிண்டல் பண்றியா? இருக்கட்டும், நான் வந்து போட்டு கொடுத்துறேன் என்று கமலி கூறியதும், ஐயோ ஹனி, நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், அதெல்லாமா நீங்க சீரியஸா எடுத்துப்பீங்க என்றதும் ஆகாஷும் சூர்யாவும் சிரித்து கொண்டிருந்தனர். அதே நேரம் கமலியை உள்ளே அழைப்பதாக பியூன் வந்து கூற, சரி காவியா, நீ இங்கேயே இரு, நான் கமலியை கூட்டிட்டு போயிட்டு சர்டிபிகேட் எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன். ரேகா, நீயும் இங்கேயே இருக்கியா? ஆமா சூர்யா, நான் காவியா கூட பேசிட்டு இருக்கேன், நீங்க ரெண்டு பேரும் உள்ள போயிட்டு வாங்க என்று கூறியதும் சரி என்று கமலியை அழைத்து கொண்டு உள்ளே சென்றவன் அனைத்து ஃபார்மாலிட்டிஸ்களையும் முடித்துவிட்டு சர்டிபிகேட்டையும் வாங்கி கொண்டு வெளியே வந்துவிட்டார்கள். அதே நேரம் ரிசல்ட் அங்கு ஒரு போர்டில் கொண்டு வந்து ஒட்டப்பட்டது. மாணவர்கள் எல்லாம் வேக வேகமாக ஓடிச் சென்று பார்க்க காவியாவும் எழுந்து வேகமாக செல்ல போனாள். உடனே ஆகாஷும் சூர்யாவும், காவியா என்ன பண்ணிட்டு இருக்க நீ? அங்க பாரு எவ்வளோ கூட்டமா இருக்குன்னு. அந்த கூட்டத்துக்குள்ள போய் நசுங்க போறியா நீ? வயித்துல குழந்தை இருக்கிறது உனக்கு கொஞ்சமாவது ஞாபகம் இருக்கா இல்லையா? சாரி அண்ணா, நான் மறந்துட்டேன் என்றதும் உடனே ஆகாஷ், காவியா நீ உன்னோட நம்பரை மட்டும் சொல்லு, நானே போய் செக் பண்ணிட்டு வரேன் என்றதும் அவளின் நம்பரை எழுதி ஒரு பேப்பரில் கொடுக்க அதை வாங்கி கொண்டு சூர்யாவும் ஆகாஷும் நேராக அந்த போர்டில் சென்று தேடிக்கொண்டிருந்தனர். அதே நேரம் கமலி, காவியா, ரேகா மூவரும் அங்குள்ள சேரில் அமர்ந்து கொண்டு இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று பார்த்து கொண்டிருந்தனர். அதே நேரம் சூர்யாவும் ஆகாஷும் காவியாவின் நம்பரை கண்டுபிடித்து விட்டனர். இருவருக்கும் மிகவும் மகிழ்ச்சி. உடனே சூர்யா ஆகாஷிடம், ஆகாஷ் உங்க பொண்டாட்டி பாஸ் பண்ணிட்டா, வாழ்த்துக்கள் என்றதும், ஆமா சூர்யா, உங்க தங்கச்சியும் பாஸ் பண்ணிட்டா, உங்களுக்கும் வாழ்த்துக்கள் என்று கூறினான். பின்பு இருவரும் நேராக சந்தோஷமாக சிரித்து கொண்டு வந்து காவியாவிடம் கை கொடுத்து, கங்க்ராச்சுலேஷன்ஸ், உன்னோட ரிசல்ட் வந்தாச்சு, நீ பாஸ் பண்ணிட்ட என்று ஆகாஷ் கூறவும் உடனே சூர்யா, கமலி, ரேகா மூவரும், கங்க்ராட்ஸ் காவியா, எனக்கு தெரியும், அப்பவே சொன்னேன்ல நீ கண்டிப்பா பாஸ் பண்ணிடுவேன்னு. இல்ல நீ, நான் பாஸ் பண்ணிடுவேன்னு எனக்கே தெரியும், என்னோட மார்க்ஸ் தான் எத்தனை பர்சன்டேஜ் வந்திருக்குன்னு தெரியல என்றதும் உடனே ஆகாஷ், காவ்யா நீ நைன்டி பர்சன்டேஜ் எடுத்திருக்க, போதுமா? என்ன சொல்றீங்க ஆகாஷ், நிஜமாலுமா? உடனே சூர்யா, ஆமா காவியா, நானும் ஆகாஷும் தான் போர்டுல பாத்துட்டு வந்தோமே, நீ நைன்டி பர்சன்டேஜ் மார்க் எடுத்திருக்க, சூப்பர், எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா இது என்று கூற காவியாவிற்கு மிகவும் பெருமையாக இருந்தது. Thanks Anna, thank you so much என்று கூற உடனே ஆகாஷ் காருக்கு வேகமாக சென்று ஒரு ஸ்வீட் பாக்ஸை எடுத்து கொண்டு வந்து காவியாவிற்கு ஊட்டிவிட்டான். பிறகு சூர்யா, கமலி, ரேகா என்று அனைவரும் அவளுக்கு ஊட்டிவிட காவியாவும் அவர்களுக்கெல்லாம் ஊட்டிவிட்டாள். பிறகு அந்த நேரத்திலேயே சந்தோஷமாக இருந்தவர்கள் பின்பு கேண்டீனுக்கு செல்லலாம் என்று முடிவெடுத்து நகர அதே நேரம் காவியாவின் தோழிகள் அனைவரும் அவளை சூழ்ந்து கொண்டனர். காவியா, உன்னை பார்த்து எவ்வளவு நாளாச்சுடி, எப்படி இருக்க? கல்யாணத்துக்கு அப்புறம் நீ ரொம்ப அழகாயிட்ட என்று கூறினர். நான் நல்லா இருக்கேன்டி, நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நாம ஃப்ரெண்ட்ஸ் வாட்ஸ்அப் குரூப் பக்கம்தான் நீ வரவே மாற்றியே காவியா என்றதும், இல்லடி கல்யாணம் ஃபங்க்ஷன் அது இதுன்னு வீட்டுல ஏகப்பட்ட விசேஷம், அதனாலதான் கொஞ்சம் பிஸியா இருந்துட்டேன். இனிமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ தான். அதனால எப்ப வேணாலும் வாட்ஸ்அப் குரூப்ல வந்து சேட் பண்ணுவேன், ஓகேவா என்றதும், சரிடி அதெல்லாம் இருக்கட்டும், அப்புறம் ஏதாவது விசேஷம் இருக்கா என்று ஒரு தோழி அவளை மெதுவாக அழைத்து கேட்க அவள் முகம் குப்பென்று சிவந்து விட்டது. ஆமாண்டி என்றதும், வாவ் சூப்பர் காவியா, கங்க்ராச்சுலேஷன்ஸ், இப்போ எத்தனை மாசம் இது? ரெண்டாவது மாசம் என்று கூறினாள். காவியா, உன்னோட கல்யாணத்துக்கு தான் நீ ட்ரீட் தரல, அட்லீஸ்ட் இதுக்காவது ட்ரீட் தருவியாடி என்றதும் உடனே ஆகாஷ், கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே ட்ரீட் இருக்கு, நீங்க கவலையே படாதீங்க, நாங்க டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு சொல்றோம், அன்னைக்கு எல்லாரும் நம்ம திரும்ப ஒன்னா மீட் பண்ணலாம் என்ற உடனே கமலியை பார்த்தவர்கள், கமலி மேடம் நீங்க எங்களோட சீனியர்னு எங்க எல்லாருக்குமே தெரியும், ஆனா காவியா கூட எதுக்கு வந்திருக்கீங்க என்றதும் உடனே காவியா, இவங்க தான் என்னோட அண்ணி, என் சூர்யா அண்ணாவோட வைஃப் என்றாள். வாவ் சூப்பர், இந்த காலேஜ்லயே படிச்சுட்டு இருந்த வரைக்கும் ரெண்டு பேருக்கும் பெருசா பழக்கமே இல்ல, ஆனா ரெண்டு பேரும் ஒரே வீட்ல இருக்கிற அளவுக்கு வந்துட்டீங்களா என்று கூற, அது மட்டும் இல்ல, உனக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா, கமலி அண்ணியோட அண்ணன் ஆகாஷத்தான் நான் இப்போ கல்யாணம் பண்ணியிருக்கேன் என்றதும், இது வேறயா, சூப்பர் டி, அப்ப பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்திருக்கீங்கன்னு சொல்லுங்க என்றதும், ஆமா ஆமா அப்படித்தான் என்று மகிழ்ச்சியாக கூற பின்பு தோழிகள் அனைவரும், சரிடி நாங்க எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பணும், எங்க பேரண்ட்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க ரிசல்ட்டுக்காக, நம்ம என்னைக்கு மீட் பண்ணலாம்னு நீ சொல்லு சரியா என்று கூறிவிட்டு அனைவரும் செல்ல பின்பு அவர்களை அழைத்து கொண்டு கேண்டீனுக்கு சென்று அவர்கள் அனைவருக்கும் ஜூஸும் ஆர்டர் செய்துவிட்டு அமர்ந்தான் சூர்யா. அப்பொழுது சூர்யா காவியாவை பார்த்து, காவியா நீ மேற்கொண்டு ஏதாச்சும் படிக்க விரும்புறியா என்று கேட்டதும், இல்லனா எனக்கு இதுக்கு மேல எதுவும் படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல, நான் ஒரு பொறுப்பான மருமகளா அன்பான மனைவியா என்னோட பிள்ளைக்கு அம்மாவா இருக்கணும்னு தான் ஆசைப்படுறேன் என்றதும், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் மறக்காம லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் பாக்குறீங்க, ஆனா லைக் மட்டும் பண்றதே இல்லை. ஆகாஷுக்கு மிகவும் பெருமையாக இருந்தது. உடனே சூர்யா, அது எப்படி நீயும் அண்ணி கமலியும் ஒரே மாதிரி பதில் சொல்றீங்க? என்ன சொல்றீங்கன்னா அண்ணி இதைத்தான் சொன்னாங்களா? ஆமா, அவளுக்கு ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் மேற்கொண்டு படிக்கிறியா கமலின்னு கேட்டதுக்கு அவளும் இதுவே தான் சொன்னான் என்கிட்ட என்று கூறியதும், அண்ணி இந்த விஷயத்துல நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி திங்க் பண்ணியிருக்கோம் இல்லையா என்று கூறினாள். அதற்குள் ரேகா, ஆமாப்பா எனக்கும் இந்த மூணு வருஷம் எப்படா போகும்னு இருந்துச்சு, இதுக்கு மேலெல்லாம் நான் படிக்க மாட்டேன், எனக்கெல்லாம் படிக்கிறதுக்கு சுத்தமா இன்ட்ரெஸ்டே இல்லை என்றதும் அனைவரும் சிரித்து விட்டனர். பின்பு ஒரு வழியாக வீட்டிற்கு செல்லலாம் என்று கிளம்பிய பொழுது காவியாவிடம், காவ்யா, நீ வீட்டுக்கு வரியா? அம்மா அப்பா கிட்ட சொன்னா சந்தோஷப்படுவாங்க என்றதும் உடனே காவ்யா சூர்யாவிடம், இல்லனா நீங்க வீட்டுக்கு போங்க, நான் எங்க வீட்டுக்கு போயிட்டு அத்தை மாமா கிட்ட எல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் அங்கிருந்து ஈவினிங்கா நானும் ஆகாஷும் கிளம்பி வீட்டுக்கு வர்றோம் என்று கூற, ரொம்ப தெளிவா இருக்க காவியா, இப்பெல்லாம் நீ ரொம்ப மாறிட்ட என்று கூறிவிட்டு பின்பு அவரவர்கள் வீட்டிற்கு புறப்பட்டு சென்றனர். வீட்டிற்கு சென்றதும் பிரபாவதி, என்ன கமலி, சர்டிபிகேட் எல்லாம் வாங்கிட்டியா? எல்லாமே வாங்கியாச்சு அத்தை, இனி ஒரு வேலையும் இல்லை என்றதும், சரிம்மா, உன்னோட சர்டிபிகேட் எல்லாம் ஒரு ஃபைல்ல போட்டு பத்திரமா உன்னோட கபோர்ட்ல வச்சுக்கோ, சரியா? ஓகே அத்தை என்று கூற அதற்குள் சூர்யா, சரி கமலி, அப்படின்னா நானும் ஆபீஸ் கிளம்புறேன், அங்க நவீன் மட்டும் தனியா இருப்பான், பாவம் அவனால சமாளிக்க முடியாது என்று கூற உடனே கமலி, ஓகே ஓகே சூர்யா, நீங்க கிளம்பி போங்க, அதான் அத்தை ரேகா எல்லாரும் இருக்காங்கல்ல என்று கூறியதும் மேலிருந்து கீழ் ஒரு பார்வை பார்த்துவிட்டு, உன்னைய வச்சுக்கிறண்டி என்பது போல மனசுக்குள்ளேயே புகைந்துவிட்டு கிளம்பிவிட்டான். பின்பு ரேகா, கமலி, பிரபாவதி மூன்று பேரும் ஹாலில் அமர்ந்து நீண்ட நேரம் பேசிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது கமலி, அத்தை, வந்த உடனே உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல நான் மறந்தே போயிட்டேன் பாத்தீங்களா? என்ன விஷயமா? காவியாவுக்கு ரிசல்ட் வந்துடுச்சு அத்தை, அவ நைன்டி பர்சன்டேஜ் மார்க் எடுத்து பாஸ் பண்ணியிருக்கா. ஆமா ஆமா, இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னா, ஈவினிங் வீட்டுக்கு கூட வரேன்னு சொல்லியிருக்கா என்றதும், அப்படியா, ஃபோன் பண்ணி சொல்லிட்டாளா? சரி சரி, உங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு சொன்னேன் அத்தை. அதனால என்னம்மா, இருக்கட்டும் பரவாயில்ல, சரி நீங்க உங்க ரூமுக்கு போங்க என்று அவர்களை அனுப்பிவிட்டு அவர் எழுந்து தன்னுடைய அறைக்குள் சென்று விட்டார். பின்பு கமலியை மெதுவாக அழைத்து கொண்டு சென்ற ரேகா அவளது அறைக்குள் விட்டுவிட்டு, சரி கமலி, நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிறியா? நான் என்னோட ரூம்ல இருக்கட்டுமா? ஏண்டி, உனக்கு ஏதாவது வேலை இருக்கா? அப்படியெல்லாம் ஒன்னும் இல்லடி, நீ வெயில்ல இவ்வளோ தூரம் போயிட்டு வந்திருக்க, டயர்டா வேற இருப்பல்ல, அதான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க சொன்னேன். It's okay வாடி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே ரெஸ்ட் எடுக்கலாம், இதுல என்ன இருக்கு என்று அவளை அழைத்து கொண்டு உள்ளே சென்றாள். பின்பு சிறிது நேரத்திலேயே இருவரும் அப்படியே சற்று நேரம் கண்ணயர்ந்து விட்டனர். அதே நேரம் காவ்யா வீட்டிற்கு செல்ல வாசலிலேயே காத்து கொண்டிருந்த பாரதி காவ்யாவும் ஆகாஷும் வண்டியிலிருந்து இறங்கியதும் ஆரத்தி சுத்தி வரவேற்றார். என்னத்தை இது? ஆமா, என் மருமக எவ்வளோ மார்க் எடுத்து பாஸ் பண்ணியிருக்கா, அப்படி இருக்கும் பொழுது அவளுக்கு ஆரத்தி சுத்த வேண்டாமா? எல்லாரோட கண்ணும் என் மருமக மேலதான் இருக்கும் என்றதும், ஆனாலும் எத்தனை தடவை தான் நீங்க ஆரத்தி சுத்துவீங்களோ தெரியல அத்தை என்று கூற, அதெல்லாம் அப்படித்தான், நீ கண்டுக்காத சரியா என்று கூறிவிட்டு அதை வாசலில் கொட்டியவர் பின்பு அவளை அழைத்து கொண்டு உள்ளே சென்றார். ஹாலில் அமர வைத்தவர் வேகமாக கிச்சனுக்குள் ஓடிப்போய் பால் பாயாசம் செய்து வைத்திருந்ததை ஒரு பவுலில் ஊத்தி எடுத்து கொண்டு வந்து, ஹிந்தா காவியா, நீ பாஸ் பண்ணிட்டேன்னு ஃபோன் பண்ணி சொன்ன உடனேவே நான் பால் பாயசமே செய்ய ஆரம்பிச்சிட்டேன் என்றதும், வாவ் சூப்பர் அத்தை, நேத்து தான் நினைச்சேன் பால் பாயசம் சாப்பிடணும்னு ஆசையா இருக்குன்னு, அதுக்குள்ள கரெக்டா இன்னைக்கு நீங்க செஞ்சு கொடுத்துட்டீங்க, கொடுங்க கொடுங்க என்று ஆர்வமாக அதை வாங்கி குடித்தாள். வாவ் சூப்பரா இருக்கத்த, சான்ஸே இல்ல, டேஸ்ட் எல்லாம் அல்டிமேட்டா இருக்கு, உனக்கு பிடிச்சிருக்குல்லம்மா, நீ சாப்பிடு என்றதும் உடனே ஆகாஷ், இங்க நானும் இருக்கேம்மா, உங்களோட பையன் எனக்கு ஒரு கப்ல ஊத்தி கொடுத்தா நானும் சாப்பிடுவேன்ல. ஐயோ ஆகாஷ், நான் காவியாவை கவனிக்கிற குஷியில ஒன்ன மறந்துட்டேன்டா. மறப்பீங்க மறப்பீங்க, கொஞ்ச நாளாவே இப்படித்தான் என்னை மொத்தமா மறந்துட்டீங்க. அப்படியெல்லாம் பேசாதடா. சரி நான் போய் உனக்கு ஒரு பவுல்ல ஊத்தி எடுத்துட்டு வரேன் சரியா என்று கூறிவிட்டு சென்றவர் அவனுக்கும் ஒரு பவுலில் ஊற்றி கொண்டு வந்து தந்தார். அதை வாங்கி சாப்பிட்டவன், அம்மா உண்மையாலுமே பாயசம் டேஸ்டா இருக்கு, காவியா சொன்ன மாதிரியே என்று கூறியதும், சரி காவியா, உங்க வீட்டுக்கு போய் இந்த விஷயத்த சொல்லணும் இல்ல? ஆமாத்த, ஆனா நான் ஃபோன் பண்ணி அம்மா கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், ஆனா வீட்டுக்கு போய் அப்பா அம்மா கிட்ட நேர்ல சொல்லணும் என்றதும், சரி சரி அப்படின்னா இன்னைக்கே நீயும் ஆகாஷும் போயிட்டு வந்துருங்க என்று கூற, ஓகே அத்தை என்று சொல்லிவிட்டு தங்களது அறைக்கு சென்றாள். பின்பு மாலை நேரம் ஆனதும் அழகாக தயாராகி வெளியே வர ஆகாஷ் அவளை அழைத்து கொண்டு காரில் அமர வைத்தான். என்ன ஆகாஷ், நம்ம ரெண்டு பேரும் எப்ப எங்க போனாலும் பைக்ல தானே போவோம், இன்னைக்கு என்ன கார்ல கூட்டிட்டு போறீங்க? அதெல்லாம் முன்னாடி, ஆனா இப்போ நீ பிரெக்னண்டா இருக்க, பைக் சேஃப்டி கிடையாது. நம்ம கிட்ட கார் இல்லைன்னா பரவாயில்ல, பட் இருக்குது இல்ல, அதனால அதை யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஓகே ஓகே என்று கூறிவிட்டு அவள் காரில் அமர கதவை சாத்தியவன் காரை ஸ்டார்ட் செய்து நேராக காவியாவின் வீட்டிற்கு சென்றான். அவர்கள் காரிலிருந்து இறங்கி உள்ளே நுழைய கமலி, பிரபாவதி, கைலாஷ், ரேகா, நவீன், சூர்யா என்று அனைவரும் அமர்ந்து காஃபி சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர். காவியாவை பார்த்தவுடன் வேகமாக ஓடிச் சென்ற பிரபாவதி, காவியா வாடா வாடா, வாங்க மாப்ள என்று அவர்களை அழைத்து உள்ளே வந்ததும், எப்படி இருக்க காவியா, உனக்கு உடம்பு தேவலாமா? நான் நல்லா இருக்கேம்மா, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை என்று அவள் கையில் வைத்திருந்த ஸ்வீட் பாக்ஸை பிரித்து பிரபாவதிக்கும் கைலாஷுக்கும் கொடுத்தாள். அப்பா அம்மா பாத்தீங்களா, நான் நைன்டி பர்சன்டேஜ் மார்க் எடுத்து பாஸ் பண்ணிட்டேன் என்றதும் உடனே கைலாஷ், என் பொண்ணை பத்தி எனக்கு தெரியாதா? என் பொண்ணு இப்படித்தான் நிறைய மார்க் எடுப்பான்னு எனக்கு முன்கூட்டியே தெரியும் என்று கூறியதும் உடனே பிரபாவதி, அது என்ன உடனே உங்க பொண்ணுங்கிறது? நம்ம பொண்ணுன்னு சொன்னா குறைஞ்சா போயிடுவீங்க. அதெல்லாம் முடியாது, இந்த விஷயத்துல அவ என் பொண்ணுதான் என்று கூறியதும் உடனே அனைவரும் சிரித்துவிட்டு பின்பு அவர்களை அழைத்து வந்து சோஃபாவில் அமர வைத்தனர். உடனே வேகமாக ஓடிச் சென்று சுட சுட அவர்களுக்காக செய்து வைத்திருந்த கேசரியை ஒரு பவுலில் போட்டு எடுத்துக்கொண்டு வந்து அனைவருக்கும் கொடுத்த பிரபாவதி காவியாவிற்கும் கொடுத்து, காவியா நீ பாஸ் பண்ணிட்டல்ல, அதுக்காக உனக்கு இந்த ஸ்வீட். அம்மா சான்ஸே இல்லம்மா, கேசரி அல்டிமேட்டா இருக்கு. அத்தை கூட இன்னைக்கு எனக்கு பால் பாயசம் பண்ணி கொடுத்தாங்க, எவ்வளோ டேஸ்டா இருந்துச்சு தெரியுமா? இன்னைக்கு ஒரே வேட்டை தான் எனக்கு என்று கூறிக்கொண்டே சாப்பிட, அதே நேரம் கமலியும் ரேகாவும், ஆமாத்த சான்ஸே இல்ல, கேசரி இன்னைக்கு சூப்பரா இருக்கு, நீங்களே செஞ்சீங்களா என்ன என்றதும், ஆமா என் பசங்களுக்கு வேண்டி இன்னைக்கு நானே என் கையால சமைச்சேன் என்று கூற, அதான் இவ்வளவு டேஸ்டா இருக்காத்த என்று கூறி சாப்பிட்டனர். அதே நேரம் சூர்யாவும் நவீனும், ஆமாமா சூப்பரா இருக்கு பெரியம்மா, உங்களை அடிச்சுக்க ஆளே இல்லை என்று கூறினான். பிறகு அப்படியே சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்தவர்கள் சரி புறப்படலாம் என்று எழுந்த உடனேயே பிரபாவதி, காவியா இருந்து சாப்பிட்டுட்டு தான் போயேண்டி, இவ்ளோ நேரம் இருந்துட்ட, இன்னும் ஒரு அரை மணி நேரம் இருந்தினா நைட்டு டின்னரையே முடிச்சுட்டு போயிடலாம்ல என்றதும், இல்லம்மா நான் அத்தை கிட்ட எதுவுமே சொல்லல, அவங்களும் டின்னர் ப்ரிப்பேர் பண்ணுவாங்கல்ல என்றதும் உடனே ஆகாஷ், அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்ல காவியா, அத்தை தான் இவ்வளவு தூரம் சொல்றாங்கல்ல, நான் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுறேன், நம்ம இருந்து சாப்பிட்டுட்டே கிளம்பலாம் என்று கூறினான். ரொம்ப சந்தோஷம் மாப்ள, சரி நீங்க இருங்க என்று கூறிவிட்டு நேராக கிச்சனுக்கு சென்று என்னென்ன சமைக்க வேண்டும் என்று கூறினார். பின்பு காவியாவிற்கு பிடித்தமான அனைத்து ஐட்டங்களையும் செய்ய சொன்னவர் அதை டைனிங் டேபிளில் வைத்து அனைவருக்கும் பரிமாற ஒவ்வொருவரும் மிகவும் திருப்தியாக ருசித்து சாப்பிட்டு முடித்தனர். பின்பு காவியாவும் ஆகாஷும் புறப்பட தயாரானதும் பிரபாவதி, சரி காவியா மாப்பிள பார்த்து கொஞ்சம் மெதுவா கூட்டிட்டு போங்க. ஓகே அத்தை. உடனே கமலியும் ரேகாவும், காவியா வீட்டுக்கு போயிட்டு எங்களுக்கு ஒரு மெசேஜ் பண்ண சரியா? கண்டிப்பா அண்ணி. அண்ணா வரேன், அப்பா போயிட்டு வரேன்பா, அம்மா பாய் என்று கூறிவிட்டு அவள் காரில் ஏறி அமர்ந்ததும் சூர்யா கார் கதவை சாத்திவிட்டு, ஆகாஷ், கொஞ்சம் பார்த்து ஸ்லோவா டிரைவ் பண்ணுங்க என்று கூறினான். ஓகே ஓகே சூர்யா, நீங்க கவலையே படாதீங்க, நான் பத்திரமா கூட்டிட்டு போறேன் உங்க தங்கச்சிய என்று கூறிவிட்டு அவர்கள் அங்கிருந்து புறப்பட்டு பத்திரமாக வீட்டிற்கு போய் சேர்ந்தனர். பின்பு அனைவருக்கும் வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போட்ட காவியா, நாங்க பத்திரமா வீட்டுக்கு வந்துட்டோம் என்றதும் அதை பார்த்த பிறகுதான் அனைவருக்கும் திருப்தியாக இருந்தது. பின்பு சூர்யா கமலியையும் நவீன் ரேகாவையும் அழைத்து கொண்டு தங்களது அறைக்கு சென்று விட்டனர். அறைக்குள் சென்ற கமலி தூங்கலாம் என்று நைட்டி மாற்றிக்கொண்டு வர, என்ன கமலி, எப்பவும் சாரியோட தானே தூங்குவ, இன்னைக்கு என்ன நைட்டி எல்லாம் சேஞ்ச் பண்ற? இல்ல சூர்யா, இப்போலாம் என்னால சாரி ரொம்ப நேரம் கட்டிட்டு இருக்க முடியல, அதான் நைட்டி போட்டுக்கிட்டேன். ஏண்டி உனக்கு இதுதான் கம்ஃபர்டபுளா இருக்குன்னா பகலையுமே நீ நைட்டி போட்டுக்கலாமே. இல்ல வேண்டாம் சூர்யா, அது என்னவோ எனக்கு அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளா இல்ல. சரி நைட்டி வேண்டாம், சுடிதார் போட்டுக்கலாம்ல. அப்படித்தான் நானும் நினைச்சு சுடிதார் எடுத்து போட்டு பார்த்தேன். ஆனா எனக்கு ஒரு சுடிதார் கூட பத்தல சூர்யா, வயிறு பெருசா இருக்கிறதுனால எல்லாமே டைட்டா இருக்கு என்றதும், அடியை லூசு பொண்டாட்டி, இதை நீ முன்கூட்டியே என்கிட்ட சொல்லி இருந்தேன்னா நான் உனக்கு நிறைய சுடிதார் வாங்கி கொடுத்துருப்பேன் இல்ல. இதுக்கு வேண்டி எதுக்கு எடுக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் சொல்லல சூர்யா. மக்கு மக்கு, சரி நான் நாளைக்கு ஆபீஸ் முடிஞ்சு ஈவினிங் வந்ததும் நம்ம கடைக்கு போயிட்டு உனக்கு தேவையான ட்ரெஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடலாம் சரியா என்றான். ஓகே சூர்யா என்று சந்தோஷமாக கூறினாள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.